இயேசு சிலுவையில் அறைந்தபோது பேசின மூன்றாவது வார்த்தை யோவான் 19:26-27 வாசிக்கலாம்.
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீசனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரியே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீசனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீசன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான்.
எந்த ஒரு மகனும் மரண தருவாயில் இருக்கும்போது தாயானவள் வந்து பக்கத்தில் கண்டிப்பாக இருப்பாங்க. அதே சமயத்தில் இந்த மகன் நம்மக்கிட்ட பேச மாட்டானா, நம்மளை பற்றி நம்மளை ஏறெடுத்து பார்க்க மாட்டானா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் பாரம் எப்போவுமே தாய்க்கு இருக்குது. இங்கே ஸ்திரீயை பற்றி சொன்ன ஒவ்வொரு அந்த ஸ்திரீங்கிற வார்த்தையே வந்து சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா, அப்போ ஸ்திரீயாக இருக்கிற நம்ம எவ்வளோ விசேஷித்தவர்களாக இருக்கிறோம். அந்த நேரத்துலையும் மரண தருவாயில் இருக்கும்போது இயேசுவானவர் ஸ்திரீயை பற்றி தன்னோட தாயை பற்றி நினச்சதுனால தான் அந்த இடத்துல அவருக்கு தெரியும், பிதாவினுடைய சித்தத்தின்படி தான் நம்ம செய்ய வந்திருக்கிறோம் இந்த பூமியில். இருந்தும் அந்த நேரத்தில் தன்னோட பெற்ற தாய் வந்து மனம் தளர்ந்து போகக்கூடாதுன்னு சொல்லி அந்த இடத்துல ஸ்திரீயை பார்த்து அதோ உன் மகன், எதுக்காக ஏக்கப்பட்டு இருக்காப்புல, அம்மா வந்து எதுக்காக அந்த தருணத்தில் ஏக்கப்பட்டிருப்பாப்புலன்னு தான் கண்டிப்பாக மகனுக்கு தெரியும். அதை குறித்து தான் ஸ்திரீயே அதோ உன் மகன் அப்படின்னா அதை மகன்னு சொன்ன மாத்திரம் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற சீஷனுக்கு ஒரு அடைமொழி கொடுக்கப்பட்டிருக்க, அன்பாக இருந்த சீஷன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. கடைசி வரைக்கும் இயேசுவானவர் கூடவே 3 பேரை பிரயாணம் செய்ததில் வந்து ஒருத்தர் தான் வந்து யோவான். அவர் வந்து கடைசி தருணத்தில் வரைக்கும் முடிவு பரியந்தம் வரைக்கும் அவங்க 2 பேரும் அவங்க கூடவே இருந்ததுனால தான் பிதாவின் இடத்துல பிதாவினுடைய சித்தத்தின்படி செய்கிறவராக இருந்தாலும் அந்த இடத்துல தன்னுடைய தன் மேலே அன்பாக இருந்த சீஷனை தன் மேலே அன்பாக இருந்த சீஷனை பார்த்து அதோ உன்னோட தாய் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க 2 பேர்த்தையும் மாற்றி மாற்றி ஒப்பு கொடுத்தாப்புல. அது மாத்திரம் இல்லாமல் நமக்கு தெரியும், நம்ம பிரதான கட்டளைகளில் ஒன்றானது என்னது? தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணணும் அப்படின்னா. அப்போ கனம் பண்ணலை அப்படின்னா நம்ம யாரு? நம்ம கனம் பண்ணலைன்னா ஒரு விதத்தில் நாமளும் யாரு? சபிக்கப்பட்டவங்க தான். எப்படி வந்து கர்த்தருடைய காரியத்தை வந்து அசதியாய் செய்கிறவன் வந்து சபிக்கப்பட்டவன்னு சொல்லப்பட்டிருக்கிறதோ அதே போல தான் நம்மளை தகப்பனையும் தாயையும் ஏற்ற வேலையில் தருணங்கள் வரும்போது கனப்படுத்தியே ஆகணும். நம்ம அந்த இடத்துல அவங்கள கனப்படுத்தலை அப்படின்னா அந்த இடத்துல நம்ம சபிக்கப்பட்டவர்களாக நம்ம காணப்படுகிறோம். அந்த கல்வாரி சிலுவையில் இருந்த போதும் நான் சபிக்கப்பட்டவனாக மாறிடக்கூடாது அப்படிங்கிறக்காக அந்த இடத்துல தன்னுடைய தாயை வந்து கனப்படுத்துகிறாப்புல. அது மாத்திரம் இல்லாமல் நமக்கு இந்த வருடத்தில் கொடுக்கப்பட்ட வசனம் என்னது? பலன் கொண்டு திடமனதாக இருந்து யோவான் 1:9 சொல்லப்பட்டது போல எப்போவுமே எல்லா தருணத்திலையுமே அவர் வந்து நம்ம கூடவே இருக்கிறார். ஒவ்வொரு காரியத்திலையும் சரி, எப்படி தன்னோட தாயும் சீஷனும் தன்னுடைய முடிவு பரியந்தம் வரைக்கும் கடைசி வரைக்கும் கூட நின்னாங்களோ அதே போல தான் அவர் போனதுக்கப்புறம் நமக்கு ஒருத்தரை வருவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காது. அது யாரு? பரிசுத்த ஆவியானவர். அப்போ அவர் வந்து நம்ம மேலே அன்பார். தாயின் இடத்துல மாத்திரம் இல்லை, சீஷன் இடத்துல மாத்திரம் இல்லை, நம்ம எல்லாத்து மேலேயும் அன்பாக இருந்ததுனால மாத்திரம்தான் அவர் வந்து பரிசுத்த ஆவியானவரும் கூட இருப்பார், எப்போவுமே இருப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலையில் நம்ம செய்யும்போது, காலையில் எந்திரிக்கும் போது, எல்லா காரியங்களையும் செய்யும்போது பரிசுத்த ஆவியானவர், பிதாவானவர், இயேசுவானவர் எல்லாத்தையுமே நம்ம நினைக்கிறோம், அவர் கூடவே இருக்கிறோம். அப்பா வந்து எப்போவுமே தன்னோட மகனோட கையும் மகளோட கையையும் பிடிச்சா கீழே விழும்போது விட்டுருவாங்களா? விடவே மாட்டாங்க. நம்ம வந்து பிடிக்கலன்னாலும் அப்பா வந்து இறுக பிடிச்சி நம்மளை வந்து கூட்டிகிட்டு போயிடுவார். அது மாதிரி இருக்கிற நமக்கு கிடைக்கிற தருணத்தை வந்து எப்போவுமே நம்ம நழுவ விடாதபடிக்கு அவரோட கையை அவர் எப்படி நம்மளை எல்லா நேரத்துலையும் வந்து இறுக பற்றி இருக்காரோ அதே போல் நம்மளும் அவரோட கரத்தை கடைசி வரைக்கும் இறுக பற்றி அவரோட கூட நடந்து நடக்கணும்னு நடக்கணும். எல்லா காரியத்துலேயுமே நம்ம அவர் வந்து நம்ம செய்கிற செயலில் எல்லாத்துலேயும் நம்ம கூட இருக்கார். ஆனால் நாம் அவர் கூட இருக்கிறோமான்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். தேவன் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.